மூவர் தேவாரம். இந்த மூவர் தேவாரத்துல வரக்கூடிய இசைக்கருவிகளுடைய பட்டியல்: இடக்கை, உடுக்கை, கத்திரிகை, கல்லவடம், கல்லிசை, கழல், குடமுழா, குழல், கைநரம்பு, கொக்கரை, கொட்டி, கொடுகொட்டி, சங்கு, சச்சரி, சல்லரி, சிலம்பு, சிறுகுழல், குழல் தனி, சிறுகுழல் தனி, தகுணிச்சம், தக்கை, தண்டு, தண்ணுமை, தமருகம், தளங்கு மொந்தை, தாளம், துடி, துத்திரி, துந்துபி, நரல் சுரிசங்கு. சங்கு வேற, நரல் சுரிசங்கு இது வேற. படகம், படுதம், பணிலம், பறை, பாலையாழ், பிடவம், பேரி, மணி, மருவம், முரசு, முரவம், முழவம், முழா, மொந்தை, மோந்தை, யாழ், வட்டணை, வீணை, வீழை. இத்தனை கருவி. இத்தனையும் எந்த நூல்ல இருக்குன்னா நம்ம மூவர் தேவாரத்துல இருக்கக்கூடிய இசைக்கருவிகள்.